ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது எங்களோட மாடு தான். இந்த மாடு தலைசங்கன்று இப்போ தான் போட்டிருக்கு, ஃபஸ்ட்டு கன்று. ஆனால் இதுக்கு மடிநோவு வந்திருக்கு. அதனால் சரி அதை க்யூர் பண்ணுறதுக்காக ஒரு தழை இடித்து ஊற்றுனா சரியாயிடும்னு எங்கள் அப்பா கிட்ட ஒரு தாத்தா சொன்னதால் அந்த தழையை போய் பறிச்சுட்டு வந்து இடித்து ஊற்ற போகிறோம். இதை நாங்கள் ஆல்ரெடி செஞ்சுருக்கோம். ஆல்ரெடி ஒரு மாட்டுக்கு வந்து செஞ்சதால் நல்ல ரிசல்ட் கிடைக்குது. அதனால் திரும்ப செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் செய்ய போகிறோம். இந்த தழை தான் அது. இந்த தழையோட பேர் வந்து பீன் ஆதர்சன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பறிக்க போகும்போது மழை வந்துட்டதால் அதை எடுக்க முடியல. இந்த தழையை நல்லா இடித்து அதோட ஜூஸும் அந்த எண்டில் கிடைக்கக்கூடிய அந்த சக்கையையும் நம்ம மாட்டுக்கு உள்ளுக்கு கொடுத்தோம்னா அந்த மடிநோவு வந்து க்யூர் ஆகி வந்துடும் அப்படிங்கிறது எங்களுக்கு ஆல்ரெடி ஒரு முறை நல்லா தான் இருந்துச்சு.
எங்க வரல வரல இங்க தான் சரி.
நல்ல ரிசல்ட் கிடைக்குது. அதனால் நாங்கள் திரும்ப செய்கிறோம். இதை நல்லா மழியிற அளவுக்கு இடிக்கணும். நல்லா குழ குழன்னு மழியணும். அந்த சக்கை வந்து திரி திரியாக இல்லாமல் நல்லா சட்னி மாதிரி வர்ற அளவுக்கு இடிக்கணும். அதுவும் இல்லாமல் இந்த தழை வந்து ரொம்ப கசப்பாக வேறு இருக்குமா, அதனால் உரல்லாம் கூட ஒரு ரெண்டு மூணு வாட்டி போட்டு கழுவுனதுக்கப்புறம் தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
பல்லு சேர்த்துடா, பல்லு சேர்த்துடா.
அதனால் இது கண்டினியூஸாக நல்லா மழியிற அளவுக்கு இடிச்சுக்கிட்டே இருக்கேன். இப்போ கிட்டத்தட்ட மழிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ அதை ஒரு
என் ஓட்டை எங்க
அள்ளி போடு.
பாத்திரத்தில் எடுத்து போட்டு நம்ம மாட்டுக்கு கொண்டு போய் கொடுக்க வேண்டியதுதான்.
அது தண்ணி ஊற்ற வேணாங்களா?
இப்போ அதை தான் எங்கள் அப்பா பண்ணிகிட்ருக்காரு.
நம்ம ஒரு ஒரு குண்டமாக தான் இருக்கணும். அப்புறம் எதை இறங்குது?
அதை அள்ள போகிறாரு.
இல்லை, அது வேணாம், அதில் அள்ளி போட்டுக்கோ. அதை இரு இரு சும்மா வராங்க.
தண்ணி மண்ணு
ஓரளவுக்கு நல்லா மழிஞ்சு வந்துருச்சுன்னு தான் நினைக்கிறேன். போதும். இதை அப்படியே தண்ணியில் போட்டு நல்லா கலக்கி அந்த ஜூஸை வந்து மாட்டுக்கு கொடுக்க போகிறோம்.
அந்த தண்ணி ஊற்றலாம்.
அப்புறம் உரண்டு எப்படி ஆகும்?
கழுவி தான் ஊற்றுனாங்க. தண்ணி மொ- தண்ணி எடுத்தேன்.
கழுவிக்க வேண்டியதான்.
இதில் ஊற்ற சொன்னாங்களா?
அப்படியே உண்டை பண்ணி போடக்கூடாது. வெறும் தண்ணி போடுறதா தண்ணி ஏமா தண்ணி ஆகும் தயனா உள்ளே போ.
அல்ல தான் ஊத்துறது.
அதுலேயே அள்ளி போட்டுன்னு டப்பாலே ஊற்றிக்கலாம். ஒய்வாது. நான் அப்படியே அள்ளி போடு. டீ போடாது போட்டு
கொஞ்சம் தழையை மட்டும் எடுத்து அதை தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணி அதை அப்படியே மாட்டுக்கு ஊற்றலான்றதுக்காக அதை எங்கள் அப்பா தனியாக எடுத்து போடுறாரு.
எல்லாத்துக்கும் ஊற்றி குழப்பிக்கலாம் கூட. வச்சுட்டு கொஞ்சம் ஆ ஊற்றக்கூடாதா?
அதனோட தண்ணியும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி மாட்டுக்கு ஊற்ற வேண்டியதான்.
ஆ.
அப்படி ரெண்டு இன்னும் எத்தனை
சரியா?
ரெண்டு எத்தனை?
இப்போது மாட்டை பிடிச்சா தான் நம்மளால் ஊற்ற முடியும். அதனால் சரி நான் போய் மாட்டை பிடிச்சி ஊற்றலான்னு சொல்லிட்டு அதுக்கு நம்ம வைத்தியம் தான் பார்க்க போகிறோம். இருந்தாலும் அதுவே காட்டுமா பரவாயில்ல எனக்கு மருந்து ஊற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தானே பிடிச்சி ஊற்றணும்.
கஷ்டமே உடச்சின்னு வந்து போதும்.
அதனால் சரி நான் பிடிச்சிட்டு எங்கள் அப்பா ஊற்றுறாரு.
தேவையில்ல, அங்கே போதும்.
கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
அது தண்ணி தான் போகும்.
இருந்தாலும் என்ன பண்ணுறது, நோய் குணமாகணும் இல்லையா?
அப்படியே போகிறதுனா கொஞ்சம் மாதிரியா இருக்கும்.
அதனால் அதுக்கு மருந்து நல்லா உள்ளே போகிற மாதிரி தள்ளி விட்டுட்டு அப்படியே விட்டுட்டோம்னா சரியாயிடும். அந்த கசப்பு போகிறதுக்காக இன்னும் கொஞ்சம் அதை நல்லா அலசி எங்கள் அப்பா தண்ணி ஊற்றுறாரு.
தண்ணி போதும், தண்ணி பூரா உள்ள அப்படியே போச்சுக்கணும்.
அந்த சக்கையெல்லாம் உள்ளுக்கு தராரு. அதை முழுங்கிடுச்சுன்னா அப்புறம் அப்படியே ஒரு டூ த்ரீ டேஸில் சரியாயிடும். அது மடிநோவு என்னென்னா, நம்ம பால் கறக்கும்போது வந்து காம்பில் திண்டு திண்டாக தெரியும். நம்ம கறக்கும்போது ஸ்மூத்தாக வராமல் தடுப்பு தடுப்பாக நம்ம கையில் மாட்டுற மாதிரி இருக்கும். அது வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ். அதுக்கப்புறமா என்ன பண்ணோம்னா அதுவே கொஞ்சம் ரத்த ரத்தமாக வராமல் இருக்கும் சில மாடுகளுக்கு. இல்லைன்னா பால் வ சுரக்கிறது வந்து கம்மியாயிரும். பால் கறக்கும்போது கறக்கும்போது என்ன ஆகும்னா பால் அந்த அந்த காம்பில் மட்டும் கம்மியாக வரும். அப்புறம் கொஞ்ச நாள் போக அந்த காம்பே துந்து போயிடும். அந்த காம்பில் பாலே வராது. இதை நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே பார்த்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு வைத்தியமோ இல்லை டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் அங்கே ஏதாவது ஒரு வைத்தியமோ பார்த்துட்டோம்னா ஓரளவுக்கு க்யூர் பண்ணிடலாம். கொஞ்சம் முத்திருச்சுன்னா க்யூர் பண்ணவே முடியாது, அவ்வளோதான். அந்த காம்பு பட்டு போயிடும், அந்த காம்புலேருந்து பாலே வராது. அது மட்டும் இல்லாமல் அது ஒரு காம்புலேருந்து இன்னொரு காம்புக்கு வேறு பரவிட்டே இருக்கும். அதனால் அது ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே பார்த்து நம்ம டெய்லி கறக்கும்போது காம்பில் ஏதாவது டிஃப்ரென்ஸ் தெரியுதான்னு பார்த்து அதை கண்டுபிடிச்சி இந்த மாதிரி ஏதாவது ஒரு வைத்தியம் பண்ணிட்டோம்னா மாட்டை குணப்படுத்திடலாம். இல்லை கொஞ்சம் முத்த விட்டுட்டோம்னு சொன்னால் அவ்வளோதான், அதை குணப்படுத்துறது கொஞ்சம் கஷ்டம்.